Hi friends, welcome to our channel. ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம இப்படி நேரில் பார்த்து, ரொம்ப நாள் கழிச்சு வீடியோக்கு வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டிஸ்பேச்சிங் வீடியோஸ் தாங்க. எப்பயுமே வந்துட்டு ஆரி ஒர்க் பிகினர் கிட்டு, அப்புறம் ஆரி ஒர்க் கிட்ஸ் எல்லாமே நம்ம வந்துட்டு டிஸ்பேச் பண்ணி உங்களுக்கு lot and lot of videos வந்துட்டு நான் கொடுத்துருக்கீங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, silk thread jewellery making product வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி தான் கிட்டாக வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி நிறையா பேங்கிள்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா kundans lot and lots of kundans wholesale ப்ரைஸில் நிறையா பேருக்கு வந்துட்டு நம்ம ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோங்க. ஆனால் ஒரு கிட்டாக, ஒரு பேங்கிள் கிட், அதாவது ஒரு silk thread jewellery making ப்ராடக்டோட கிட்டாக வந்து நம்ம இன்றைக்கி தாங்க dispatch பண்ண போகிறோம். நிறைய பேருக்கு வந்து silk thread jewellery making வந்து கற்றுட்டு இருக்கிறாங்க. கற்றுட்டு அவங்களுக்கே நம்ம ப்ராடக்டில் இருக்க திங்ஸ் எல்லாம் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஒருத்தங்க வந்து silk thread jewellery making product வந்து 5000 ருபீஸ் கொடுத்து கற்றுட்டு வந்துருக்குறாங்க. நாம் கொடுத்துருக்க MDF board வந்து இது எதுக்கு சிஸ்டர் யூஸ் பண்ணுறது, இது என்ன யூசேஜே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்துருக்குறாங்க. நம்ம வந்து பிகினர் கிட் அப்படின்னும் போதே நம்ம ஆரி ஒர்க்கில் பிகினர் கிட் இன்ட்ரோ பண்ணோம். இன்ட்ரோ பண்ணதுலேருந்து இப்போ வரையுமே சொல்லிட்டு ஆரி ஒர்க் பிகினர் கிட்டுக்கு அவ்வளோ பேர் வந்துட்டு எப்படி சொல்கிறது, நிறைய பேர் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு இப்போ வரையுமே கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அது ஏன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு A to Z எல்லா மெட்டீரியலும் ஜஸ்ட் 1000 ருபீஸ்க்கே நம்மளுக்கு வந்துடுது இல்லைங்களா? ஸோ நம்ம ஒரு சின்ன தொழில் தொடங்குறோம். இப்போ ஆரி ஒர்க் நம்ம கற்றுக்கிறதும் இல்லை இந்த silk thread jewellery making products நம்ம கற்றுக்கிறதும் எதுக்காக கற்றுக்க போகிறோம்? நம்ம எதுனா ஒன்று வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு பதிலாக எதுனா நம்ம கற்றுட்டு ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் நம்ம கற்றுக்க போகிறோம். அந்த மாதிரி கற்றுக்கிற பொருளை நம்ம ஒரு காஸ்ட் வைஸ் வந்துட்டு நிறைய பேர் வந்து ஃபீஸ் கூட பே பண்ண முடியாமல் யூடியூப்பில் ஃப்ரீயாக பார்த்து தான் சிஸ்டர் நான் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அவங்களுக்கு வந்து நம்ம கிட்டே வந்துட்டு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ராடக்டில் நல்ல குவாலிட்டி, அதாவது சீப் அண்ட் பெஸ்ட்டாக யார் வேணாலும் தர முடியும். ஆனால் பெஸ்ட் குவாலிட்டி பெஸ்ட் குவான்டிட்டியில் கொடுக்கணுங்கிறது ரெகுலராக அதை கொடுத்துட்டே இருக்கிறோன்றது தானே பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஆரி ஒர்க் வந்து கண்டினியூஸாக ஒரு 6 or 7 months நம்ம பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். ஏன்னா 4 வருஷம் பண்ணேன், 5 வருஷம் பண்ணேன் நம்ம சும்மா சொல்லிக்கணுன்றதெல்லாம் கிடையாதுங்க. ஜஸ்ட் நான் ஒரு 6 மந்த்ஸாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த 6 மந்த்தாகவுமே நம்ம பிஸ்னஸ் வந்து டெய்லி ஒருத்தங்க பண்ண மாட்டாங்களா, 2 பேர் பண்ண மாட்டாங்களா, அச்சோ ஒரு ஆர்டர் கிடைக்காதா அப்படின்னு இருந்த நாட்கள் போய் இப்போ டெய்லி டெய்லி நம்மளால் எப்படி சொல்கிறது, மெசேஜ் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கே வந்துட்டு பில் பண்ணி தர முடியாத அளவுக்கு ஓரளவுக்கு மீடியமான ஷெட்யூல் போயிட்டு இருக்குங்க. பேக்கேஜிங் பார்த்திங்கன்னா நான் ஒருத்தங்க தான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம வந்து நிறைய பேர்லாம் வச்சு பண்ணலை, நான் ஒருத்தங்க தான் பேக் பண்ணுவேன், ஒருத்தங்க தான் dispatch பண்ணுவேன். ஸோ ஒருத்தங்களே தான் ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து மெசேஜ் வர பண்ணுறவங்களுக்கும் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ அதனால தான் நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆகுறது. ஆனால் அப்பயுமே கூட நான் மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணிவிடுவேன். என்னால் ப்ரைஸ் லிஸ்ட் மட்டும் உங்களுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நம்ம ஆரி ஒர்க் வந்து இவ்வளோ நாள் சூப்பராக போயிட்டு இருந்ததுங்க. நம்ம ஜான்வரி இந்த புது வருஷத்தில் புதுசாக எதுனா இன்ட்ரோ பண்ணணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டேன். அந்த மாதிரி இன்ட்ரோ பண்ணுறது தான் நம்ம silk thread jewellery making products வந்து நான் நியூ இயர்லேருந்தே நியூ இயர்க்கே பேங்கிள்ஸ் மட்டும் இன்ட்ரோ பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பொங்கலுக்கு வந்துட்டு நம்ம பேங்கிள் கிட்டா, அதாவது ஃபுல் jewellery making கிட்டை வந்து நம்ம இன்ட்ரோ பண்ணியிருந்தோம். அதுலேருந்து அதுக்குமே ஆரி ஒர்க்குக்கு மட்டும் இல்லாமல் நம்ம silk thread jewellery making ப்ராடக்ட்ஸ்க்குமே நிறைய பேர் ஆதரவு கொடுத்து, நிறைய பேர் என்னென்னா குந்தன்ஸ்லாம் மட்டுமே ½ kg 1 kg அப்படிலாம் வாங்கி இருந்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா இந்த வீடியோஸில் யாருன்னே தெரியாது. நிறைய பேர் எனக்கு என்னென்னா, நான் நிறைய பேர் வீடியோஸ் பார்த்தேன் சிஸ்டர், எனக்கு உங்களோட வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஸோ அவங்களுக்காகலாம் ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கணும் தான் இன்றைக்கி நான் வந்து நானே வந்து வீடியோவில் பேசிவிட்டு அப்புறம் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் எடுத்தே 5 days ஆகிடுச்சு. என்னோட கஸ்டமர்ஸ்க்கெலாம் பொருள் போய் அவங்க 2 ப்ளவுஸே ஒர்க் அவுட் பண்ணிட்டாங்க. நான் இன்றைக்கி தான் வீடியோ வந்து அப்லோடே பண்ணுறேன். ஏன்னா வந்துட்டு நம்மளோட கொஞ்சம் இந்த ஒர்க்கிங் ப்ராசஸ்லாம் போயிட்டே இருக்கிறதுனால என்னால் டக்குனு வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து இந்த டிஸ்பேச்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ள போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு மிஞ்சி நான் ஒரு சின்ன தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி இன்வால்வ் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு நம்ம எப்படிலாம் ஒரு சிறு தொழில் பண்ணலாம். இப்போ ஒரு சின்னதாக நான் இந்த ஆரி ஒர்க்கே நான் பண்ணுறேன், நிறைய பேர் என்கிட்ட டவுட்ஸ் கேட்குறீங்க, நான் இந்த ஆரி ஒர்க் பண்ணுறேன் சிஸ்டர், உங்களை மாதிரி நான் எப்படி வந்துட்டு சேல் பண்ணுறது அப்படின்னு தெரியலன்னு சொல்லியிருக்கீங்க. அப்புறம் இந்த silk thread jewellery making கிட்ட ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம் நான் ரெடி பண்ணுறேன், அதை நான் எப்படி கொண்டு போய் ஜனங்க கிட்ட வந்து நான் எப்படி கொண்டு போய் உங்களை மாதிரி ரீச் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதாவது நம்மளுமே ரொம்ப ரொம்ப ஸ்மால் பிஸ்னஸ் பர்சன்ஸ் தான். ஏன்னா நம்மளை விட ரொம்ப ரொம்ப நிறையா பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம ஸ்மால் பிஸ்னஸையுமே நம்பி நம்மளக்கிட்ட வந்து கொஷின் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்காகலாம் நான் கூடிய சீக்கிரம் வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அங்கே அதில் போயிட்டு என்னென்ன நடக்குது, எப்படிலாம் நம்ம டிஸ்பேச் பண்ணுறோம். Aari beginner kit, silk thread jewellery making beginner kit ரெண்டுமே ஜஸ்ட் 1000க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இதில் எந்த பொருள் வேணாலும் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னோட நேம் சரண்யா, நான் சேலம்லேருந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் எனக்கு தைரியமாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் தான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ நீங்கள் பயந்துக்கவே பயந்துக்க வேண்டாம். நம்ம நம்பர் வந்து வாட்ஸ்அப் பண்ணுறோம், எதனா பிரச்சனை வந்துருமா, இல்லை அமௌண்ட் வந்து ஆன்லைனில் பே பண்ணுறோம், இதில் எதனா ப்ராப்ளம் வந்துருமோன்னு 101% பயந்துக்கவே வேண்டாம். ஸோ கீழே இருக்க நம்பருக்கு உங்களுக்கு என்ன பொருள் வேணாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் அதுலேருந்து உங்களுக்கு வந்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். பாய். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு கண்டிப்பாக நம்புகிறேன். இன்றைக்கி என்னன்னா நம்மளோட டிஸ்பேச்சிங் வீடியோஸ் தாங்க. நம்ம எப்படியெல்லாம் டிஸ்பேச் பண்ணுறோன்றதை ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸில் போட்டிருப்பேன். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட பேங்கிள் கிட் வந்து நான் டிஸ்பேச்சிங் வீடியோ இதுவரையும் உங்களுக்கு போட்டதே இல்லை. நிறைய பேர் வந்து நான் ஆல்ரெடி போட்ட பேங்கிள் கிட்லேருந்து எனக்கு சரியாக தெரியலன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி வந்து அவங்களுக்காக டிஸ்பேச் பண்ணுறேன். ஸோ அதையே உங்களுக்கு வந்து வீடியோவாக எடுத்து சென்ட் பண்ணிடலாமே தான் இந்த வீடியோ வந்து நான் ஷூட் பண்ணியிருக்கேன். அது கூடவே நம்ம கூட A to Z all varieties of aari material, Silk thread varieties, sewing thread varieties எல்லாமே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் ஆல் ஓவர் இந்தியாவுக்குமே ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீருக்கு சென்ட் ஆக போகுது. அதாவது சேலம் டு ஜம்மு காஷ்மீர் எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா? ஸோ ஜம்மு காஷ்மீருக்கு நம்ம dispatch பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி வச்சிட்டோம். இவங்க வந்து என்னோட more and lovely customer, hard working person அப்படின்னு வச்சுக்கலாம். என்னோட ரெகுலர் கஸ்டமர் பானு Aari work அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து என்னென்னா டே அண்ட் நைட் விடிய விடியனாலும் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கஸ்டமர் இவங்க. ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷலாக ரெடி பண்ணி வச்சுட்டோம். அடுத்து இவங்க இது நம்மக்கிட்ட ரெகுலராக வந்துட்டு அகைன் அண்ட் அகைன் வாங்குறவங்க தான் நிறைய பேர். இவங்களுமே நம்மக்கிட்ட ரெகுலர் கஸ்டமராக வாங்குறவங்க தான். இவங்க வந்துட்டு ஆல்ரெடி பிகினர் கிட் வாங்கியிருந்தாங்க. இப்போ அடுத்து வந்துட்டு இந்த மெட்டீரியல்ஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தாங்க. அப்புறம் this lovely customer, this also வந்துட்டு என்னோட ரெகுலர் கஸ்டமர் தான். இவங்களுமே வந்துட்டு ஆல்ரெடி என்கிட்ட பிகினர் கிட் வாங்கிட்டு இப்போ எனக்கு சிஸ்டர் இது எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ஸோ இவங்களுக்காக நான் ரொம்ப டிலைட்டடாக ஒர்க் பண்ணேன். ஏன்னா ஒவ்வொரு கலர்ஸுமே அவங்களுக்கு எப்படி சொல்கிறது, அவங்க வந்து கலர்ஸ் கொடுத்துட்டாங்க. அந்த கலர்ஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறது இது எல்லாமே நேற்று ஆர்டரு. நான் பர்ஃபெக்டாக கொடுக்கணுங்கிறதுக்காகவே நேற்று கொஞ்சம் கொஞ்சம் வெளியவும் போயிட்டேன்னா, ஸோ அவங்களுக்கு பர்ஃபெக்டாக நம்ம எல்லாமே பண்ணி கொடுக்கணும். ஏன்னா எல்லாருமே நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குற கஸ்டமர்ஸ். நம்ம ஒரு நாள் டிலே பண்ணாலும் நீட்டாக பண்ணி கொடுக்கணுங்கிற ஒரே ரீசனுக்காக அடுத்த நாள் தான் இன்றைக்கி ஆர்டர் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாமே அவங்களுக்காக தான். அவங்க வந்து 21 கலர்ஸில் 2 2 பீஸ் சில்க் த்ரெட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதையும் ரெடி பண்ணிட்டோம். சீவிங் த்ரெட் வந்து 8 பீசஸ் கேட்டிருந்தாங்க. அடுத்து சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா ஈச் 10 10 கிராம்ஸில் 12 கலர்ஸும், கட் பீட்ஸ் பார்த்தீங்கன்னா 7 கலர்ஸில் 20 கிராம்ஸ் கேட்டிருந்தாங்க. இது கூடவே அவங்க வந்து ஃப்ரெஞ்ச் not நீடிலும் பீடிங் நீடிலும் கேட்டிருந்தாங்க. ஸோ அது ரெண்டுமே எடுத்துட்டோம். அடுத்து மோரோவர் ப்ரிசோ, ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்னா தான் ஏ ஸ்டார் வந்து சஜஸ்ட் பண்ணுவோம். அதுக்கடுத்து நம்ம ஒர்க் பண்ணுற எல்லாமே எதுனா ப்ரிசோ தான் நான் வந்துட்டு சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ என்னோட கஸ்டமர்ஸ்க்கு நான் ப்ரிசோ தான் எப்போயுமே சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ கற்றுக்கிறதுக்கு மட்டும்தான் ஏ ஸ்டார் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து எல்லாருமே ப்ரிசோ தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இவங்களுக்கு அடுத்து நம்மளோட கிட் வந்து எப்பயும் போல் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த கிட்டு நம்ம beginner kit 1000 rupees beginner kit. So இதுவுமே சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இவங்க என்னென்னா இப்போ ஜஸ்ட் now தான் அமௌண்ட் போட்டாங்க. ஸோ அவங்களுக்கு நான் கிட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஸ்டாண்டு ஃப்ரேம் மட்டும் குடோன்லேருந்து எடுத்துகிட்டு வரணும். மீதி கிட்டு எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ அவங்களுக்கு dispatch பண்ணுறது தான். அப்போ வந்து கரெக்டாக ஸ்டாண்ட் ஃப்ரேம் கொண்டு வந்துட்டாருன்னா பேக் பண்ணி ஈவினிங்குள்ளே dispatch பண்ணிடுவோம். ஸோ இப்போ நம்ம ஆரி மெட்டீரியல்ஸ்லாம் சூப்பராக சொல்லிட்டேங்க. இது எல்லா மெட்டீரியல்ஸுமே உங்களுக்கு ஆல்ரெடி A to Z தெரிஞ்ச விஷயம் தான். நம்ம 60 வகையான ஆரி பொருட்கள் வெறும் 1000 ரூபாய்க்கு ஆல் ஓவர் இந்தியாவுக்குமே ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் 65 75 வகையான பொருட்கள் 1200 ரூபா 1400 ரூபாய்க்கு நம்ம ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. அப்படி புதுசாக வரவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா என்னோட கேட்லாக் இருக்குது. கேட்லாக்லேயே வந்துட்டு எல்லா வெரைட்டிஸ்க்கான அமௌண்ட்டு, பிக்சர்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் எந்த டவுட்ஸாக இருந்தாலுமே அதில் பார்த்துக்கலாம். அதே மாதிரி எனக்கு ஸ்பெசிஃபிக்காக இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா மோரல்லஸ் நம்ம அந்த கலர்ஸே வந்துட்டு ரெடி பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜம்மு காஷ்மீர் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தெலுங்கு. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெலுங்கு தெரிஞ்சதுனால நான் வந்துட்டு இவங்க வந்துட்டு எனக்கு பொங்கலில் வந்துட்டு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் அப்படி இப்படின்னு ரொம்ப டிலே ஆகி இன்றைக்கி தான் வந்து நான் உங்களுக்கு ஷிப்பிங் பண்ண போகிறேன். ஆஃப்டர் 17 நாள் கழிச்சு அவங்களுக்கு இன்றைக்கி தான் நான் பேக் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்துட்டு அவங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருந்ததுனால அவங்களோட சாரீ கலருக்கு என்னென்ன ஷூட் ஆகும்னு பார்த்தா அவங்களுக்கு பர்ஃபெக்டாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதே மாதிரி நம்ம ரெடி பண்ண எல்லா ப்ராடக்ட்ஸுமே அவங்களுக்கு வீடியோ வந்துட்டு இப்போ இது எல்லாமே வந்துட்டு அவங்க வீடியோ எடுக்கிறதுக்காக நான் ரெடி பண்ணி வச்சது தான். ஸோ அப்படியே நம்மளோட சேனல்லையும் போட்டோம்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் இதை அப்படியே வீடியோவாக எடுத்தேன். எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே இந்த மாதிரி அழகாக அரேஞ்ச் பண்ணி வீடியோ வந்து நான் சென்ட் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓகேன்னு சொன்னால் மட்டும்தான் நம்ம டிஸ்பேட்சே பண்ணுவோம். ஏன்னா கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபிகேஷன் தான் நம்மளுக்கு என்றைக்குமே ரொம்ப ரொம்ப மஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். இப்போ இது எல்லாமே இந்த டாபிக் எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ தெரியாத புது டாபிக் என்னன்னா நம்மளோட பேங்கிள் கிட், அதாவது silk thread jewellery making product. இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்கில் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிறது இந்த silk thread jewellery making products தாங்க. ஒன்று ஒன்றுமே வந்துட்டு நம்ம எப்படி சொல்கிறது, அப்போக்கப்போ ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு வந்து இது கற்றுக்கணும் இல்லை தெரியும், ஆனால் இது செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் நான் ஃபஸ்ட்டு இந்த கிட்டே இன்ட்ரோ பண்ணேன். ஆனால் என்னென்னா எனக்கு டைமே இல்லை. ஸோ அதனால் இப்போ அந்த கிட்டு போட்டதுலேருந்து நிறைய பேர் நம்மக்கிட்ட குந்தன்ஸு, பேங்கிள்ஸ் இது எல்லாமே தனித்தனியாக வாங்கியிருக்காங்க. ஆனால் இந்த கிட்டு ஃபுல் கிட்டாக இவங்க தான் இப்போ ஃபஸ்ட்டாக வாங்கியிருக்காங்க. ஸோ என்னோடய சில்க் த்ரெட் பேங்கிள் கிட்டோட ஃபஸ்ட்டு கஸ்டமர் வந்துட்டு அப்சனா அவங்க தான். ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷலாக நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம். ஸோ அவங்களோட ப்ராடக்ட்ஸ் என்னென்னன்றலாம் அவங்கக்கிட்ட வந்து சில்க் த்ரெட்டு, லக்ஷ்மி காயின் ரெண்டுமே அவங்கக்கிட்ட வந்துட்டு நான் வச்சுருக்கேன் சிஸ்டர், அது எனக்கு வேண்டாம், அதை தவிர்த்து எனக்கு குந்தன்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ குந்தன்ஸ்லாம் அவங்களுக்கு நார்மலாக விடவுமே எக்ஸ்ட்ராவாக போட்டு கொடுத்துருக்கோம். அதாவது அவங்க எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து பே பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் எல்லாமே எக்ஸ்ட்ராவாக போட்டு கொடுத்துருக்கேன். ஆனால் உங்களுக்கு பேங்கிள் கிட் வேணும் அப்படின்னா 1000 ரூபாய். பிகினர் கிட் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய், 1500 ரூபான்னு ரெண்டு வெரைட்டிஸில் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அந்த ரெண்டு வெரைட்டிஸில் எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அதோட கிட்டுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சில்க் த்ரெட் jewellery making ப்ராடக்ட்ஸில் இருக்க எனக்கு கிட்டாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை பேங்கிள்ஸ் மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை A to Z என்ன டைப்ஸ் ஆஃப் குந்தன்ஸ் கேட்டாலுமே நம்ம வாங்கிக்கலாங்க. இல்லை எனக்கு குந்தன்ஸ் பேங்கிள்ஸ் தான் வேணாங்க, எனக்கு இந்த சென்டர் கிளிப்ஸு அப்புறம் வந்துட்டு MDF boats தான் வேணும் அப்படின்னுங்கன்னா கூட நம்ம MDF boats கூட நம்ம ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டுமே பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ என்ன சைஸில் என்ன ஷேப்பில் என்ன பொருள் வேணுமோ உங்களுக்கு வேணுங்கிற பொருள் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாங்க. இப்போ இவங்களுக்கு நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் கிட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பேங்கிள் பாக்ஸ் கேட்டிருக்காங்க. பேங்கிள் பாக்ஸ் என்னென்னா சிங்கிள்டாக கேட்காம, அதாவது நம்ம இவங்க வந்து 1500 கிட் வாங்கியிருக்காங்கங்க. இப்போ 1500 கிட்டில் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் ரெண்டு box of bangle, 2 boxes of bangles வந்து வரும். ஆனால் இவங்க இந்த 2 பாக்ஸ்லையுமே எனக்கு எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒரே சைஸ், இப்போ ஒரு பாக்ஸில் ஒரு சைஸ் நம்ம மிக்ஸ் பண்ணி தருவோம். ஸோ ஒரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 2 6ல் வந்துட்டு 1 கட்டு, 2 கட்டு, 4 கட்டு, 6 கட்டு, 4 கட்டுமே ஒரு பாக்ஸில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்துட்டு 2 6ல் வந்து பார்த்திங்கன்னா அதே தான் 1 கட்டு, 2 கட்டு, 4 கட்டு, 6 கட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதாவது ஒரு பாக்ஸ் வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு சைஸ்க்கு தேவையான ஃபுல் செட்டுமே பண்ணிடலாம். நீங்கள் தனியாக இந்த பாக்ஸ் வாங்கணுன்னா உங்களுக்கு 130 ரூபா வரும்.
Silk thread jewellery making box வந்து தனியாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 130 ரூபா ஒரு பாக்ஸ் வரும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கேட்டாலும் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். 2.2லேருந்து 2.10 வரையும் நம்மக்கிட்ட சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. அவங்க வந்து 2.4உம் 2.6உம் கேட்டிருக்காங்க. இதுக்கடுத்து நம்ம மெயினாக யூஸ் பண்ணுறது என்னென்னா கம் யூஸ் பண்ணுவோம். ஸோ வந்துட்டு B6000உம் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிடுறோம் இந்த கிட்லேயே. அடுத்து வந்துட்டு ஃபேப்ரிக் க்ளூவும் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். அடுத்து வந்துட்டு கட்டர் வந்து தேவைப்படும். ஸோ கட்டர் வந்து மஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்துட்றோம். அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா பேண்ட், ஹேர் பேண்ட் வந்து 6 பீசஸ். அந்த பேண்டுக்கான அட்டாச்சர் வந்து உங்களுக்கு ஒரு 6 பீசஸ் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா tic tac clip, side clip, centre clips. Centre clips பார்த்தீங்கன்னா 3 3 பீஸாக அவங்க கற்றுக்கிறதுக்காக ஒரு கோல்டு கலர் நெக்ஸ்ட்டாவாக ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிம்கீஸோட மோல்டு ஸ்மால் சைஸில் 5 பேரும், பிக் சைஸில் 5 பேரும், ஸ்மால் சைஸில் 5 பேர் கொடுத்துருக்கோம். அப்புறம் ஜிம்கி மேக்கிங்க்கான மெட்டீரியல்ஸ் இது வந்து அவங்க வந்து கிளியராக எனக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நம்புகிறேன். ஸோ இதுதான் அந்த மெட்டீரியல். இதில் வந்து A to Z எல்லாமே வந்துடும். உங்களுக்கு தனியாக எனக்கு வேணும்னாலும் நம்ம தாராளமாக ஒவ்வொரு பொருளுமே தனியாக வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு என்ன ஸ்பெசிஃபிக்காக வேணுமோ அதை எல்லாமே நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா pearl chain, stone chain, ball chain, இது மூணுலேயுமே ஒவ்வொரு மீட்டர் உங்களுக்கு வந்துடும். Pearl chain, ball chain, stone chain. அடுத்து MDF board வந்து 6 பீசஸ் வந்துடும். இவங்க வந்து எக்ஸ்ட்ராவாக 5 பீசஸ்க்கு அமௌண்ட் கொடுத்து பை பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா மேட் ஃபினிஷ். மேட் ஃபினிஷ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 4 மேட் ஃபினிஷ் வந்துடும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் கிளியராக. இப்போ வந்து 4 மேட் ஃபினிஷ் வந்துடும். இவங்க எக்ஸ்ட்ராவாக 3க்கு வந்து பை பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 6K I shape, 6K I shape, 8K I shape, அதுக்கடுத்து பாக்ஸ் ஷேப் வந்துடும். இந்த கிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திலகம் ஷேப் கிடையாது. ஆனால் அவங்க திலகம் ஷேப்க்கு வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பே பண்ணியிருந்தாங்க. திலகம் ஷேப்பு எனக்கு வேணும்னு சொல்லிட்டு. ஸோ 3 திலகம் ஷேப்பு. அடுத்து வந்துட்டு round shape, round shape 4 mm 3 mm வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கோல்டு கலர், 4 ஒயிட் கலர் வந்துடும். இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா 8 கோல்டு கலர் குந்தன், 7 ஒயிட் கலர் குந்தன் கேட்டிருக்காங்க. அதாவது 7 ஷேப்பு, 8 ஷேப்பு, அதில் ஈச் 10 10 கிராம்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதையுமே சூப்பராக உங்களுக்காக ரெடி பண்ணிட்டோம். இப்போ உங்களுக்கு அந்த ஷேப் பார்த்தாலே தெரியும். ஒவ்வொரு ஷேப்லேயுமே ஆஃப் மூன் நிறைய பேர் கேட்குறீங்க. என்னென்னா ஆஃப் மூன் வந்து அங்கே ஸ்டாக்கு நம்ம வாங்குற இடத்துலையே ஸ்டாக் இல்லை. கோல்டில் மட்டும் ஆஃப் மூன் வந்து ஸ்டாக் இருக்குது. ஸோ அது மட்டும் யாருக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள். கலர்ஸ் தானே நான் தேடிட்டே தான் இருக்கேன். நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்கன்ட்டு. ஸோ எனக்கு ஸ்டாக் வந்து திருப்பி இதாக ஆன உடனே உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் கண்டிப்பாக. அதுக்காகவே ஆஃப் மூன் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்காகவே நான் ஸ்பெசிஃபிக்காக வீடியோ உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா ஆஃப் மூன் வந்து நிறைய பேர் கேட்டு டிசப்பாயிண்ட் ஆகுறீங்க. பேங்கிள்ஸ் ரெடி பண்ணணும் சிஸ்டர், ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஃப் மூன் மட்டும் நான் தேடிட்டே இருக்கேன். ஸோ என்னோடய கஸ்டமர்ஸ் யாருமே கோச்சிக்காதீங்க ஆஃப் மூன் நான் வாங்கி தரலைன்னு. ஏன்னா 2 கஸ்டமருக்கு இந்த வீக்லேயே வந்துட்டு நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ எனக்கு அது ரொம்பவுமே கஷ்டமாக இருந்தது. என்னை பொறுத்தவரையும் நம்ம கஸ்டமர்ஸ் வந்து எப்பயுமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும். வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு அவங்க யாரையுமே யோசிக்கக்கூடாது. இப்போ இந்த பொருள் வாங்கணுன்னா அவங்க மைண்டில் வந்து சரண்யா சிஸ்டர் அங்கே இருக்காங்க. ஏன்னா நேற்று கூட ஒருத்தங்க திண்டுக்கல்லேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து என்னென்னா வாட்ஸ்அப் அதெல்லாம் இல்லை, அவங்கக்கிட்ட இந்த குட்டி ஃபோன் தான் இருக்கும். அவங்க வந்து எனக்கு ஃபோன்பேமே கூட ப்ரௌசிங் சென்டரில் தான் போய் பண்ணுவாங்க. ஹலோ சரண்யாக்காவா, அந்த வார்த்தை எனக்கு கேட்டோன்னே அழுக வந்துருச்சு. ஏதோ ஒரு ஊரில், அதாவது ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா திண்டுக்கல்ல, அந்த மாதிரி ஏதோ எந்த அவங்க ஃபேஸ் கூட எனக்கு தெரியாது. எடுத்தோடனே சொந்தக்காரங்க கூட அவ்வளோ உரிமையாக பேச மாட்டாங்க. சரண்யா அக்காவா, எப்படிக்கா இருக்கீங்க, எனக்கு திருப்பி மெட்டீரியல் வேணும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி எனக்கு என்னோடய கஸ்டமர்ஸ் எல்லாருமே என்னோட ரொம்ப எப்படி சொல்கிறது, எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நானும் அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரணும் அப்படின்னு தான் எப்பயுமே இன்ச் பை இன்ச் நினச்சிட்டே இருப்பேன். அதனால தான் ஒவ்வொரு கஸ்டமருக்குமே நான் ஸ்பெசிஃபிக்காக எனக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒவ்வொருத்தங்களுமே பேக்கேஜிங்கில் இருந்து அவங்களுக்கு வீட்டுக்கு போய் சேர்ந்து அவங்க ஓகே சூப்பர் சிஸ்டர்னு சொல்கிற வரையும் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருப்பேன். ஸோ ஆஃப் மூன் மட்டும் நான் ரெடி பண்ணிவிட்டு கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ அது ரெடி பண்ணிட்டுனா கண்டிப்பாக நான் அது ஒரு லாகாகவே போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேங்கிள்ஸ் கிட்ட இப்போ சூப்பராக dispatch பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ மற்ற எல்லா கிட்ஸுமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ வாங்க நம்ம dispatch பண்ணிடலாம். இப்போ நம்ம நேற்று ஆர்டர் இன்றைக்கி ஆர்டரும் பேக் பண்ணிகிட்டே இருக்கோம். பேக் பண்ணிகிட்டு இருக்கிற கேப்லேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மார்னிங்லேருந்து 3 ஆர்டர்ஸ் வந்திருந்தது. ஸோ 3 ஆர்டர்ஸ்க்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாரு. ஸோ இதையும் நம்ம சேர்த்து இன்றைக்கே dispatch பண்ணிடலாம். ஏன்னா ஒன்றுக்கான கிட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிட்டோம், இன்னும் ஒன்றுக்கான கிட்டு அது எல்லாமே போட்டு இருக்குது. ஸோ அதை பேக் பண்ணுறது மட்டும்தான். ஸோ மூணுத்தையுமே நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வச்சுட்டோம். ஸோ இப்போ எல்லாத்தையுமே நான் dispatch பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஒரு வழியாக இன்றைக்கி ஆர்டர்ஸ் எல்லாமே சூப்பராக பேக் பண்ணிட்டோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் dispatch பண்ணிடலாம். இவ்வளோ நேரம் வீடியோ புதுமையாக பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப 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 thanks. Keep supporting us. இன்றைக்கி ஆர்டர்ஸ் இதுதாங்க. ஸோ நம்ம எப்படி பேக் பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். நம்ம ப்ராடக்ட்டும் சரி பேக்கேஜிங்கும் சரி ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதாக இருக்காதுங்க. ரெண்டுமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு யாருக்கு என்ன ஆரி மெட்டீரியல் எந்த பொருள் வேணாலும் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Keep supporting us.